முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முதுநிலை நீட் தேர்வு ஒத்தி வைக்கப்பட்டதற்கு எண்ணற்ற மாணவர்கள் விரக்தியில் ஆழ்ந்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். தொழில்துறை படிப்புகளுக்கு நியாயமான சமமான தேர்வு யுஜிசி நெட் தேர்வை தொடர்ந்து முதுநிலை நீட் தேர்வும் ஒத்திவைக்கப்பட்டதால் பாதிப்பு என முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, வணக்கம். முதுநிலை நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
முதுநிலை இன்று நடைபெற இருந்த அந்த முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்பாக அந்த நீட் தேர்வு என்பதற்கான அந்த ரிசல்ட் தேர்வு முடிவுகள் வெளியான போது பல்வேறு சர்ச்சை எழுப்பி தற்போது வரை நாடு முழுவதுமே நீட்டுக்கு எதிரான ஒரு கண்டனம் என்று வலுத்து வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது முதுநிலை நீட் தேர்வுகள் என்பது ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை பதிவிட்டிருக்கிறார். அதில் ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் இதனால் விரக்தி ஏற்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக பார்த்தோமானால் இதில் அவர் குறிப்பிடுகையில் இந்த நீட் மோசடி என்பதற்கான மோசடியின் கட்டுகள் அவிழ்க்கப்படும் போது சிறந்த எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல் என்பது வரும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற சம்பவம் ஒரு எதிர்ச்சியாக நடத்தப்பட்ட சம்பவம் இல்லை என்றும் ஒரு சவப்பெட்டியின் இறுதி ஆணிதான் இது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அத்தோடு தொழில்முறை படிப்புகளுக்கான நியாயமான மற்றும் சமமான தேர்வு முறையை உருவாக்குவதற்கும் பள்ளி கல்வியின் முதன்மையை உறுதி செய்வதற்கும் அதை தொழில் அதை தொழில் வாழ்க்கைக்கு அடிப்படையாக மாற்றுவதற்கும் தொழில்முறை படிப்புகளுக்கான தேர்வு செயல்முறையை தீர்மானிக்கும் மாநிலங்களின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்காகவும் மிக முக்கியமான எங்கள் மாணவர்களின் மனதில் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையை மீண்டும் நிறுவுவதற்காகவும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதற்காக அனைவரும் இணைவோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.